ஐயோ, ஒரு நாளைக்கு எவ்வளோம்மா வரும்?
ஒரு நாளைக்கு முந்நூறுபா நானூறுபா
முந்நூறுபா வருதுல்ல. ஒரு சித்தாள் வேலைக்கு போனால் எவ்வளோ வரும் தெரியுங்களா? ஒரு எட்நூறுபா வரும். எட்நூறுபா மினிமம், எட்நூறுபா எழுநூறுபா. ஒருத்தர் மணி வாங்க வருவாங்க, நாலு பேர் அடிச்சிக்க மாட்டீங்க.
ஆ இல்லை இல்லை, அந்த மாதிரி
அப்படி இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஏன்ட்ட வேணாம், அதான் யார்கிட்ட கேட்குறாங்களோ அவங்ககிட்ட தான்.
அவங்க மட்டும்தான் விற்பாங்க.
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது உங்கள்கிட்ட.
ஆமாம், படிச்சு ஆறாவதுல நின்றுட்டேன்.
ஆறாப்ப பரவாயில்ல, படித்து ஏதோ படிச்சுக்கிறீங்க, சந்தோஷம். ஆ பரவாயில்ல. அதுக்கு மேலே படிக்கலையா?
அது மேலே படிக்கல.
ஏம்மா படிக்கல?
மட்டும் டில்லிக்கு போவோம், ஆக்ரா போவோம்,
அதுக்கு டெல்லிக்கு போவீங்களா?
ஆக்ரா போவோம், மதுரா ஆக்ரா போயிட்டு வருவோம்.
ஆ, டெல்லிக்கு போயிட்டு வருவீங்களா? பரவாயில்ல, அந்த அதை வச்சுங்க, இதை வச்சுங்க. முந்நூறுரூபா ஆகுது, முந்நூறுபா ஆகுது. மணியெல்லாம் வேணாம், பரவாயில்ல வச்சுங்க.
ஹலோ ம நண்பர்களே, போன மாதம் மகாபலிபுரம் போயிருந்தேன். சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சரி, அங்கே நரிக்குறவங்க சில பேர் மணி விற்றுட்டு இருந்தாங்க. ஆள் நடமாட்டமே இல்லை, சீசனே இல்லை போல். ஆனால் யாருமே இல்லாமல் நாலு பேர் மணி விற்றுட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு என்ன தான் வியாபாரம் ஆகும் அப்படியே எனக்குள்ளே ஒரு மன உளைச்சல், பார்க்க பாவமாக இருந்தது. சரி, அவங்கள அவங்கள நிலமை என்னென்னு வீடியோ எடுத்து போடலான்னு தான் பார்க்க இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இவங்கள்ட்ட ஒன்று வாங்கலாம். உங்கள் பேர் சொல்லுமா.
என் பேர் மஞ் லத்தியான்னு சொல்லி வரும், மஞ்சுன்னு சொல்லி வரும்.
மஞ்சுங்களா? மாமல்லபுரமா? வேற எங்கே வீடு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து திருவாம்பூரில் இருக்குது வீடு.
திருவான்மியூரா? அங்கேருந்து டெய்லியும் வரீங்களா?
இது அப்பா அம்மா வீடு, சொந்த.
எங் எங்கே இந்த இடமா? இதான் வீடுன்றீங்களா?
ஆ ஆ
பூஞ்சேரி.
தங்குறது பூஞ்சேரியுமா?
எங்கள் வீடு பூஞ்சேரி. ஆ
சரிம்மா. இது மணி மட்டும் தான் வியாபாரம் பண்ணுறீங்களா?
இதுதான் தொழில் எங்களுக்கு.
ஐயோ, ஒரு நாளைக்கு எவ்வளோம்மா வரும்?
ஒரு நாளைக்கு முந்நூறுபா நானூறுபா கிடைக்கும்.
முந்நூறுபா வருதுல்ல. ஒரு சித்தாள் வேலைக்கு போனால் எவ்வளோ வரும் தெரியுங்களா?
தெரியலையா?
<laughs> சொல்லுங்கள். ஒரு எட்நூறுபா வரும். எட்நூறுபா மினிமம், எட்நூறுபா எழுநூறுபா.
அது வந்துன்னு நம்
ஆ, அதாவது ஒரு நிரந்தர வருமானம் இல்லை இது ஒரு நாளைக்கு.
நம்ம வந்துன்னு பயம்புறது பயம்புறோம். நம்ம தாத்தா பாட்டி வரைக்கும் இதே தொழில் பண்ணி பழக்கம் ஆயிடுச்சு.
ஆமாம்மா ஆமாம்மா, பரம்பரை பரம்பரையாக நான்.
ஆனால் இருந்தாலும் கவர்மெண்ட் எல்லாம் வேலை பண்ணுறாங்க.
ஆ ஆ
அவங்க அவங்க அந்தந்த ஊரில் அந்தந்த வேலை பண்ணி சாப்பிட்றாங்க, செய்கிறாங்க செய்கிறாங்க.
அப்படியா? வேலை வேறு வேலை செய்கிறாங்களா? வேறு வேலை செய்கிறாங்க. அப்போ சந்தோஷமா? ஏன் படிக்க வச்சுக்கிறீங்களா?
ஆ எல்லாம் எங்கள் ஆளுங்கெல்லாம் இப்போ பாதி பேர் செஞ்சு திருவண்ணாமலை இந்த மோர்ணம் எல்லாம் படிக்க வச்சு ஆஃபீஸ் வேலை பண்ணுறாங்க, கடை வேலை பண்ணுறாங்க, ஜ ஜ இந்த புடவைங்க ஜவுளி வேலை பண்ணுறாங்க.
ஆ, அங்கே என்ன என்ன வே என்ன வேலையாக இருக்காங்க? ஆஃபீஸ். அப்போ சந்தோஷமா. அப்போ தானே. அப்போ இந்த தொழில் உங்கள் ஜென்ரேஷனும் போயிடணுமா?
அது வெறும் திருவாம்பூரில் வந்து குப்பை வேலை பண்ணுறாங்க, கார்பரேஷன் வேலை.
இப்போ வேலை பண்ணுறாங்களா? எல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் உங்கள் பசங்களை படிக்க வைங்க.
எங்கள் பசங்க படிக்க தான் இருக்கிறாங்க, படிக்கிறாங்க எல்லா பசங்க.
படிக்கிறாங்களா? இல்லை நான் அப்படிங்களா?
ஆ படிக்கிறாங்க.
ஏன்னா இதுக்கு முன்னே நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, யாரும் படிக்கல இப்படியே தான் இருந்தேன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதான் மனசு கஷ்டமாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, இப்போல்லாம் படிக்க வைக்கிறாங்க.
படிக்க வச்சா சந்தோஷம்தான். ஆ ஆ உங்கள்கிட்ட ஆளுக்கு ஒரு மணி வாங்கிக்கிறேன்.
பத்தாவது ப ஏழாவது எட்டாவது. ஆ
சும்மா உங்களை மட்டும் அத்து நீங்கள் சொல்லுமா. உங்கள் பேருமா? உங்கள் பேர் சொல்.
என் பேர் ஸ்ரீபிரியா.
ஸ்ரீபிரியாவா?
ஆ படிச்சிருக்கேன், ஏழாவது படிச்சு.
நீங்கள் படிச்சுக்கிறீங்களா? அதாவது எத் ஏழாவது படிச்சுக்கிறீங்களா? ஆ, அப்படி நின்ட்டீங்களா?
ஆ ஏழாவது படித்து நின்றுட்டோம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால நின்ட்டீங்களா?
இல்லை இல்லை, நில் படித்து நிறுத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம், கல்யாணம் பண்ணிட்டாங்களா?
ஆ ஒரு பாப்பா.
உங்கள் வீடு எங்கே இருக்குது?
எங்கள் வீ என் மாமியார் வீடு பூஞ்சேரி இருக்குது.
பூஞ்சி எல்லாம்
அம்மா அப்பா வீடு திருக்கழுக்குன்றம்.
திருக்கழுக்குன்றம்.
ஆ கொத்திமா.
கொத்தி மாங்கம்
ஆ ஆ அப்படிங்களா? திருக்கழுக்குன்றமா? ஆமாம், அது ம்.
பக்கம் தம்பி காடி அந்த போய் சொல்லுக்கு குறைக்குது.
டெய்லி இங்கே வந்துடுவீங்களா வியாபாரம் பண்ணுறது?
டெய்லி வியாபாரம் பண்ணுறது.
எல்லாம் ஒரே இடத்துல. இப்போ திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் மணி வாங்க ஒருத்தர் மணி வாங்க வருவாங்க, நாலு பேர் அடிச்சிக்க மாட்டீங்க?
ஒரு ஆ இல்லை இல்லை, அந்த மாதிரி
அப்படி இல்லை, அப்படி எல்லாம் இல்லை.
ஏன்ட்ட வேணாம், அதான் யார்கிட்ட கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட தான்.
அவங்க மட்டும்தான் விற்பாங்க.
அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது உங்கள்கிட்ட.
ஆமாங்க.
ம்
ஆ பரவாயில்ல.
ஆமாம்
அப்படி இருக்க சொல்ல தான் நாங்கள் ஒத்துமை இருக்கிறோம்.
அதை அந்த அதனால தான் நான்
ஏன் தெரியுமா, நம்ம பயன்படுத்த பயன்படுத்த இதே தானே இந்த மகாபலிபுரத்தில் தானே நாங்கள்.
அப்படி அடிச்சிக்கினா அவங்க நாய், நம்ம மனுஷன் இல்லை.
ஆமாம்.
ஆமாம், அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு என்ன பொழுப்பு கிடைக்குதோ அந்த பொழுப்புக்கு அவங்க ஓட்டுவாங்க.
ஆ நாய்னா போட்டால் நாலு பேச்சு.
நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ நம்மளுக்கு அதை ஓட்டுவாங்க.
ம் ம்.
உனக்கு எனக்கு வாங்கணும்னு சொல்லி ஒருத்த ஒருத்த பொறாமை பண்ண மாட்டோம் நம்ம.
நல்ல சந்தோஷம், ஒத்துமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா.
ஆமாம்.
உங்கள் பேர் சொல்லுமா. ம் உங்கள் பேர் சொல்லுமா, உங்கள் பேர் சொல்லு.
சரி போல நாம்
பேர் ரம்யா.
ரம்யா, நீங்கள் படிச்சிருக்கீங்களா படிச்சிருக்கீங்களா?
ஆ படித்து ஆறாவதுல நின்றுட்டேன்.
ஆறாப்ப பரவாயில்ல, படித்து ஏதோ படிச்சுக்கிறீங்க, சந்தோஷம். ஆ பரவாயில்ல. அதுக்கு மேலே படிக்கலையா?
அது மேலே படிக்கல, வேலை வந்துட்டோம், பிடிக்கல.
ஏம்மா படிக்கல? ஆ அதுக்கு மேலே படிக்க வைக்கலையா?
ம்
இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இன்ட்ரெஸ்ட் இல்லை, இல்லை வெளியே வந்துட்டோம்.
ஆ அதனால்.
மணி தொழில் பண்ணுறோம்.
ஆ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
இல்லை இல்லை, கல்யாணம் ஆகலை.
இல்லை,
கல்யாணம் ஆகினா பசங்களை படிக்க வைங்க. இந்த தொழிலை நம்ம ஜென்ரேஷனோடு போயிடணும். ஆ இது இதை இது வந்து பரம்பரை பரம்பரையாக அதை காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க.
ஆமாம்.
எல்லாரும் போல் நம்மளும் மாடி வீட்டில் எல்லாம் எல்லாமே எல்லாம் எல்லாமே அனுபவிக்கணும்.
நம்ம வ நம்ம வந்துன்னா நம்ம இந்த இந்த ஊரில் நம்ம பிறந்த சொல்லி இந்த தொழில் தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ
இதே தொழில் வந்து திருச்சிக்காரங்க பார்க்குறாங்க.
திருச்சிக்காரங்களா?
திருச்சி நம்ம திருவண்ணாமலை தாண்டி திருச்சி, அங்கே போய் இந்த மாதிரி அவங்க வந்துன்னு
ஆமாம் ஆமாம், அங்கேயும் ஆ ஆ தெரியும் தெரியும், ஆமாம் தெரியும்.
ருத்ராட்ச மாலை
ஆ
உதிராட்சி மாலை, ஒரிஜினல் மாலையெல்லாம் அவங்க விற்பாங்க.
ஓ
அவங்க வந்து ஆம்பளைங்க பொம்பளைங்க கட்டி கொடுத்தா ஆம்பளைங்க விற்றுட்டு வருவாங்க.
ம் ம்
நம்ம வந்துன்னு நம்ம இந்த ஊருக்காரங்கன்னா பொம்பளைங்க இந்த மாதிரி மணியெல்லாம் கட்டி இந்த மாதிரி டிசைன் புடவை புடவை மேட்சுக்கு டிசைன் போட்டு
பொம்பளைங்க
ம் ம்
வர டூரிஸ்ட்டுங்களுக்கு நாங்கள் கொடுத்து விற்று சாப்பிட்றோம்.
நீங்கள் அது அப்படியா?
ஆ திருவம்பூரில் வந்துன்னு கடை போட்டு உக்காருவோம்.
ம் ம்
அந்த அந்த புடவைக்கு ஸ்டோரில் என்ன பொருள் விற்கிறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் டிசைனை அடிச்சுன்னு, ஆனால் திருவிழாக்கு மட்டும்தான் நாங்கள் கடை போட்டு உக்காருவோம்.
ம் ம் திருவிழாவுக்கு மட்டும்.
மற்ற நாளுங்க வந்துன்னு குப்பை ஆம்பளைங்க குப்பை வேலை பண்ணுறாங்க. கார்பரேஷன் கார்பரேஷன் வேலை.
குப்பை வேலைன்னா என்னது? ஓ, கார்பரேஷன்லேயே வேலை பண்ண வேலை பார்க்குறீங்களா?
ஆ எங்கள் ஆளுங்களை திரும்பூர் ஆள் அந்த கான்ட்ராக்ட் மாதிரி பர்மனெண்ட்டுங்க.
அந்த கான்ட்ராக்ட் மாதிரி இல்லை, பர்மனெண்ட்டு கிடையாது.
இப்போல்லாம் நிறைய பேர் பர்மனெண்ட் ஆகிருக்கிறாங்க இருக்கிறாங்க ரெண்டு மூணு.
எம்ப்ளாயாக இருக்காங்களா? கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்குறாங்க.
ஆ வாங்குறாங்க.
அப்படியா?
ம்
மாதத்துக்கு பதினஞ்சாயிரம்.
அது பரவாயில்லம்மா, அப்போ நல்லது தான்மா, நல்ல விஷயந்தான், பரவாயில்ல.
ம் இவ்வளோ தான் எங்கள் தொழில், இவ்வளோ தான்.
அப்போ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரி பண்ணுறீங்க.
ஆமாம், டைம் பாஸ் இல்லை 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 நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் வேலைக்கு போகல.
ஆ வீட்டில் கவர்மெண்ட்டு சம்பளம் இருக்குது. ஆ
நான் இது மாதிரி விற்று தான் எங்கள் வீட்டுக்காருக்கு நாங்களும் காப்போம், நாங்கள் காப்பாற்றுவோம்.
ஆ அப்படியா?
ம்
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் எங்கள் வீட்டுக்காரும் இது மாதிரி ரெடி பண்ணி பண்ணி எனக்கு கொடுத்து அனுப்புவாங்க.
கொடுக்குறாங்களா? இது நீங்களே ரெடி பண்ணுறது தானா மணி?
ஆ நான் நாங்கள் வாங்கி வந்து பேஸ்ட்லேருந்து வாங்கி வந்து நாங்களே ரெடி போகிறது.
இல்லை,
ம்
இது இது மட்டும் டில்லிக்கு போவோம், ஆக்ரா போவோம்,
அதுக்கு டில்லிக்கு போவீங்களா?
ஆக்ரா போவோம், மதுரா ஆக்ரா போயிட்டு வருவோம்.
ஆ, டில்லிக்கு போயிட்டு வருவீங்களா? ஓ, பரவாயில்லையே.
ஆமாம், அங்கே போய் வாங்கிட்டு வந்து அந்தந்த சாரிக்கு நாங்கள் மேட்சப் பண்ணி போடுவோம்.
ஆ, பாரிஸில் வந்து அந்த கோவிந்தப்ப தெருக்குள்ளே போனால் ஒரு கடை இருக்குது, கந்த காசி செட்டி தெரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் அதான் அங்கே பிள்ளையார் கோயில் இருக்குதுல்ல.
காசி தெரு கரெக்டுங்களா? ஆமாம் ஆமாம், தெரியுது. நாங்கள் அங்கே தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அங்கே
அங்கே தான் வாங்கி நீங்களே கோப்பிங்களா மணியை?
நாங்கள் வாங்கிட்டு வருவோம்.
வாங்கிட்டு வந்து நாங்கள்
ஓ ஆ ஆ
ஆனால் அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு நாங்கள் மேட்சிங் பண்ணுவோம்.
ஓ அப்படியா?
ம்.
ஓ பரவாயில்ல, நீங்களே ரெடி பண்ணுறீங்க. சரிம்மா சரிம்மா. உங்கள் பேர் சொல்லும்மா.
எங்கள் பேர் லத்தாயா.
லதாவாம்மா.
ம்
உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா இருக்காங்க?
மூணு பசங்க, ரெண்டு பொண்ணு ஒரு ஆம்பளை பையன்.
மூ அவங்க என்ன பண்ணுறாங்க?
அவங்க வேலைக்கு போகிறாங்க.
என்ன வேலைக்கு?
இந்த குப்பை வேலைக்கு தான் போவாங்க.
கார்பஸ் வேலை.
கார் பீஸ் வேலை, கார் பீஸா
குப்பை வேலைன்னா கார்பரேஷனு. அம்மா நீங்கள் கார்பரேஷன் சொல்லுங்கள். குப்பைன்னா அது குப்பை வாடுற மாதிரி மக்கள்
முன்னே எப்படி சொல்ல
இல்லை இல்லை,
நினைப்பாங்க.
இல்லை, car piece
corporation government வேலை.
ஆ, கார்பரேஷன் சொல்லுங்கள்.
car piece government வேலை, கார் பீஸா கார்.
கார்பரேஷனில் துப்புரவு பணியாளர்னு சொல்லுங்கள். குப்பைன்னா அது வேறு மாதிரி இருக்கும். பரவாயில்ல. எல்லாம் மூணு பசங்க அதான் பண்ணுறாங்களா?
இல்லை, ஒரு பையன் பண்ணுறா, ஒரு ரெண்டு பொண்ணுங்க மணி வியாபாரம்.
ஒரு பசங்க அப்புறம் பொண்ணு, ஒரு ப பொண்ணுங்க மணி தொழில், மணி வியாபாரம்.
மணி வியாபாரம் பண்ணுறாங்களா? மணி வியாபாரம். எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டீங்க.
கல்யாணம் பண்ணி
ஆ, பரவாயில்லம்மா. சரிம்மா. ஒரு ஒன் செகண்ட். உங்கள் வீடு உங்கள் வீடும் பூஞ்சேரி தாங்களா?
பூஞ்சேரி இல்லை சார், திருக்கன்றம் சார்.
திருக்கழுக்குன்றம்.
ஆ
டெய்லியும் போயிட்டு வருவீங்களா?
ஆமாம்,
ம் இந்த அங்கேருந்து
இங்கேருந்து
போயிட்டு வரோம்.
போயிட்டு இங்கே வருவோம் சார்.
இங்கேருந்து எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு?
சுற்றிட்டு போயிடுவோம் சார்.
எவ்வளோ நேரம் ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு?
காலையில் ஒரு ஆறு மணிக்கு வரோம் சார்.
இன்னும் காலையில் ஆறு மணிக்கு நாலு மணிக்கே போயிடுவோம் சார்.
கட் காட் ஆறு மணி இங்கே வரோம்.
காலை காலைல போவீங்களா? கா ஆ, அங்கே அங்கே ஆறு மணிக்கு கிளம்புவீங்க.
கிளம்பிட்டு நாலு மணி நாலு மணிக்கு வந்து போய் போயிடுவோம்.
இங்கே ஒரு ஏழு மணிக்கு, ஒரு அஞ்சு மணிக்கு, ஒரு நாலு மணிக்கு காமிச்சு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சரி, எவ்வளோ நேரம்? ஒரு ஒன் ஹவர் இருக்குமா இங்கேருந்து போகிறது?
ஆ, ஒன் ஹவர் திருவண்ணா பஸ்ஸா?
பஸ் ஃபேர்னா எவ்வளோ ஆகும்? ஆ, ஓ ஃப்ரீ ஆறு
இப்போ எல்லாம் ஃப்ரீ பஸ்ஸு சார்.
ஃப்ரீ
ஆ,
ஐயோ இல்லை, பஸ்ஸுக்காவது சம்பாதிக்கணுமே.
பஸ்ஸா? எல்லாம் பெரிய ஃப்ரீ பஸ்.
பரவாயில்ல, ஃப்ரீ தானாங்களா?
ம் ஃப்ரீ தான்,
ஃப்ரீ பஸ்ஸு.
சரிம்மா. இவர் இவர் ஆட்சி பண்ணுறது எப்படி நல்லா இருக்கா? ஸ்டாலின் பிடிச்சிருக்கா?
ஆ ஆ, பரவாயில்லை சார்.
பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல சார்.
ஆ, உண்மையாக பேசுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
ஆ அதுதான் சார், உண்மைதான் சார்.
உண்மையில சார், நல்லது பண்ணுற சார்.
அப்படியா?
ஆ, ஸ்டாலின் ஸ்டாலின் தான் எல்லாம் ஃப்ரீ தான் பண்ணாங்க பஸ் எல்லாம்.
ஆ, அப்பா ஆ,
ஆ,
ஆமாம்,
அப்போ பஸ்ஸு உங்களுக்கு இல்லை ஃப்ரீயாக இருக்கா? அது பஸ்ஸில் வந்து ஏற்ற மாட்டேன்னு
இப்போ இப்போ வந்துன்னு ஸ்டாலின் தான் வீடெல்லாம் இப்போ திருவாம்பூர்ல, சென்னை திருவாம்பூரெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாங்க.
அது
அந்த கட்டி கொடுத்துருவாங்க.
சார்
ஓ அப்படியா?
இல்லை, இப்போ சொல்லிக்கிறாங்க கட்டி கொடுக்குறேன்னு.
இப்போ பஸ்ஸிலலாம் நீங்கள் ஏற வேணாம் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்ல
அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்படி சொன்னாங்கன்னா உடனே அவங்க வேலை போயிடும். பரவாயில்ல, அது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
ம்,
வேறு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு? மாதம் ஆயிரரூபா அது கிடைக்குதா?
அது ரேஷன் கார்டில் வருது சார்.
வருதுங்களா?
ஆ,
ஆ வருது வருது, ஆ வருது,
இல்லை இருக்க ரேஷன் கார்டு?
எங்களுக்கு இல்லை சார், அப்பா அம்மாக்கு இது இருக்கு.
ஆ ரசம் அப்பா
அதை தாம்மா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்தால் போதும். வருதா உங்கள் வீட்டுக்கு?
ஆ வருது.
ஆ, வருது சார், இருக்குது.
ரேஷன் கார்டு இருக்கா? ஆயிரரூபா வருதா?
ஆயிரம் ரூபாய் வருது சார்.
ஆ,
ம்
வருது.
பரவாயில்லம்மா, ரொம்ப சரி.
என்ன பண்ண, ஒரு வயிற்று போய் போய் ஆகும்.
ம் ம் பொதுவாக வந்து இந்த நரிக்குறவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் தான் பிடிக்கும் எல்லாருக்கும்.
ஆ
அது எப்படி இது மாறிச்சா தலைமுறை?
ம், ஆமாம், மாறிடுச்சு.
மாறி
ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்க அந்த காலத்தில், புரியுங்களா?
ஆமாம்
எது நல்லது செய்கிறாங்க, யார் பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு புரியுது, யார் என்ன பண்ணுறான்னு புரியுது.
ஆமாம் சார், புரியுது.
ஆ, ஏதோ ஸ்டாலின் நல்லா பண்ணுறது பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ஆ, பஸ்ஸில் போகிறது பிடிச்சிருக்கு அப்படியாம்மா?
ம் பஸ்ஸில் போகிறது பிடிச்சிருக்கு சார்.
ஆ, அதனால் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கு இவ்வளோ செலவாயிருக்குங்களா? இப்போ எவ்வளோ மிச்சமாக இருக்குது?
செலவாயிருக்கு ஒரு ஆளுக்கு பாஞ்சு ரூபாய் சார்.
இங்கேருந்து ஒரு பாஞ்சு ரூபாய்
பாஞ்சு ரூபா.
இங்கேருந்து பாஞ்சு ரூபாய் சார்.
சார் இங்கே போனால் கூட.
பாஞ்சு ரூபா. இஷ்டம் போல் ஏறலாம், இஷ்டம் போல் இறங்கிக்கலாம்.
ஆ போகலாம். ஃப்ரீ பஸ்ஸு வச்சுட்டாங்க.
ஆமாம். ஆ, சொந்த சொந்த அப்பா பஸ் விட்ட மாதிரி நம்மள.
ஃப்ரீ பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வர்றது செலவு. ஆ விட்ட மாதிரி விட்டுட்டாங்க.
ஏன்னா நம்ம கேட்கவே தேவையில்ல, மேலே ஏறணுமா, ஆ எங்கே இறங்குற அதெல்லாம் கேட்க தேவையில்ல.
கே மேலே எதுவும் கே கேட்க தேவையில்ல. எங்கள் சார் தேவை தேவை துட்டு கொடுத்து போகணும்.
துட்டு குத்து போகிறவங்க தான் எங்கே போகிறேன்னு கேட்கணும் இல்லை?
ஆ சந்தோஷம்.
அது ஒரு ரொம்ப சந்தோஷம். சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஆ, ரொம்ப நன்றிம்மா, எல்லாருக்கும் நன்றிம்மா. ஓகே, ம், பரவாயில்ல, அந்த அதை வச்சுங்க,
பஸ்ஸில் எவ்வளோ சார்?
இதை வச்சுங்க. முந்நூறுரூபா ஆகுது, முந்நூறுரூபா ஆகுது.
ஆ முந்நூறுபா சார்.
மணியெல்லாம் வேணாம், பரவாயில்ல வச்சுங்க. ஆ.